Kanguva சார் எத்தனை கோடி சார்? ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடிக்குள்ளே கலெக்ட் ஆகுமா சார்?
உப்மா படம் மாதிரி இருந்துச்சு. இந்த ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் இருக்குல்ல, இந்த ஊர்லேருந்து நானே ஹீரோ, நானே டைரக்டர், நானே தயாரிப்பாளர்னு கொஞ்சம் பேர் வருவாங்க. ஸோ அந்த கேட்டகரி எடுக்கிற படம் கூட இதை விட பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்பொழுது நீங்கள் தயவு தாட்சண்யம் இல்லாமல் மான வெக்கம் இல்லாமல் மூணாவதாக ஒருத்தரை கூட்டு வந்து காமிச்சிடணும். சார் இப்படி ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு சஜஷன் சொல்லுங்கள் சார்னா சரியாக சொல்கிற ஆள்கிட்ட வர்றவங்களை செஞ்சாடிச்சாங்கன்னா முடிஞ்ச படத்தினுடைய சம்பளத்தை குறைப்பாங்க. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ வாடிவாசலுக்கு ஒரு சம்பளம் தானு சார் பேசியிருப்பார்ல, இப்போ அடுத்து ஆரம்பிக்கும் போது அவர் சொல்லுவார், இல்லைங்க நான் இவ்வளோ தான் வருது. ஸோ இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஹிந்திக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாரு. அதனுடைய ஒரு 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 கிரியா ஊக்கி அந்த படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மக்களே ரசிக்காத ஒரு படத்தை எதுக்கு தூக்கிட்டு இன்னொரு பார்ட்டுக்கு போகணுங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது பார்ட்டுங்கிறது இந்தியன்லாம் நல்லா இருந்துச்சு, பொன்னியின் செல்வன்லாம் நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது பார்ட்டுன்னு வரும்போது அது வீணாக போகும். படைப்பாக்கத்தில் வந்து பல குறைகள் வந்துடுது. ஒரு நல்ல கதையை எடுப்போம், அதற்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணுவோம், அது என்ன போனாலும் பரவாயில்லன்னு நினச்சாதான் ஒரு சரியான படைப்பு இங்கே வரும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. செருப்புக்கு கால் செய்கிறாங்களே தவிர காலுக்கு செருப்பு செய்கிறது இல்லை. அதான் பிரச்சனை.
கரெக்டாக சொன்னீங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
Kanguva சார் எத்தனை கோடி சார்? ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு கோடிக்குள்ளே கலெக்ட் ஆகுமா சார்?
ஏங்க, அவர் சாதாரணமாக சொன்ன ஒரு வார்த்தையை பிடிச்சி பயங்கரமாக அவர் ட்ரோல் பண்ணி கிட்டத்தட்ட அவரை ஒரு குற்றவாளி குண்டில் நிறுத்திட்டாங்க. ஆக்சுவலாக அவர் சொன்னது என்னென்னா, ஆயிரம் கோடி வசூல் பண்ணுமான்னு அவங்க கேட்குறாங்க, ஏன் ரெண்டாயிரம் கோடின்னு சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுவே ஒரு சீரியஸான ட்ரோலாக மாறிடுச்சு. பட் இப்போ நீங்கள் ஆஃப்டர் ரிலீஸுக்கு பிறகு பேசுகிறீங்க, உள்ளபடியே வந்து இது வந்து ரெண்டாயிரம் கோடிலாம் விட்டுருங்க, ஒரு இரநூறு கோடி கலெக்ட் பண்ணுவாங்கிற அளவுக்கு சூழல் மாறி இருக்கு.
ஆக்சுவலாக இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சிறுத்தை சிவா நல்ல டைரக்டர் தான் சார், அதில் நம்மளுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. மணிரத்னம் சார் வந்து நம்மளுக்காக கதை பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது, நம்மளோட கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சுது.
ம்
அவர் என்னைக்கு இந்த பேன் இண்டியாவுக்கு எல்லாருக்குமே சேர்த்து கடன் பண்ணுறாரோ அந்த படம் நம்ம படமாகவும் இல்லை அவர் படமாகவும் இல்லை போகுது.
ம்
இதை அவரை சொல்லியிருப்பாங்களோ பேன் இண்டியாவில் எல்லாருமே பார்க்கணும் அதுக்கேற்ற மாதிரி கதை பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ ஒரு வேளை?
இல்லை, இது வந்து நம்ம மண்ணின் கதையாக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்னப்பா சங்க காலத்தில் நடந்த விஷயங்கள், ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள்ங்கிறது வந்து மற்ற மாநிலங்களுக்கு பொருந்ததோ இல்லையோ, நம்ம மாநிலத்துக்கு சரியாக பொருந்தும். இப்போ நமக்கே பின்னால் நிறைய கதைகள் இருக்குது, அதுலேருந்து கூட ஒரு கதையை எடுத்து அவர் பண்ணியிருக்கலாம். பட் இந்த சொன்ன மாதிரி இந்த யூனிவர்ஸ் சப்ஜெக்ட்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் பேன் இண்டியா இல்லை, பேன் வேர்ல்டு கூட ரிலீஸ் பண்ணலாம். எல்லா ஏரியாவுக்கும் ஒரு பொதுவான கதையைத்தான் இதை எடுத்திருக்காங்க. எடுத்ததை சரியாக எடுத்திருக்காங்களாங்கிறது தான் இங்கே பிரச்சனை. அதாவது படம் இந்த கருத்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா அங்கே ஓடும் அப்படிங்கிற கணக்கெல்லாம் தாண்டிடுச்சு இந்த படம். இதை எடுத்ததை நீங்கள் ஏன் சரியாக எடுக்கலைங்கிற கேள்வி தான் ஃபைனலாக வந்து நிற்கிது. அது கிட்டத்தட்ட ஒரு சூர்யா ரசிகர்களே பொங்கி வெடித்து வேதனைப்படுற அளவுக்கு சூழல் மாறிக்கிட்டு இருக்கு.
ஏன்னா நீங்கள் படம் ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வருது. அந்த தேர்ட்டி மினிட்ஸ் வந்து எதுக்கு எடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஷார்ட் ஃபிலிம் கூட நல்லா இருக்கும் போல இருக்கு.
ம் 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 உப்மா படம் மாதிரி இருந்துச்சு.
ரொம்ப அமெச்சூராகவே இருந்துச்சு.
இந்த ஃபஸ்ட்டு அரை மணி நேரம் இருக்குல்ல, அந்த ஊர்லேருந்து நானே ஹீரோ, நானே டைரக்டர், நானே தயாரிப்பாளர்னு கொஞ்சம் பேர் வருவாங்க. ஸோ அந்த கேட்டகரி எடுக்கிற படம் கூட இதை விட பெட்டராக இருக்கும். அவ்வளோ மோசமாக இந்த ஃபஸ்ட்டு அரை மணி நேரத்தை அவங்க எப்படி எடுத்தாங்க, என்ன நம்பிக்கையில் சிறுத்தை சிவா அதை டைரக்ட் பண்ணார், அதை ஏன் படத்தில் வச்சாங்கங்கிறது கூட நமக்கு கேள்வியாக இருக்குது. நீங்கள் ஒருவேளை எடுத்து தொலைச்சிட்டீங்க, அதை படமாக போடும்பொழுது உங்களுக்கே ஒரு வெக்கமாக வேண்டாமா, என்னையா அதை நம்ம எடுத்து வச்சுருக்கோம், இவ்வளவு நான்சென்ஸாக இருக்கே இந்த காட்சிகள்லாம், இதை நம்ம படத்தில் வைக்கிறதா வேணாமா, வேறு ஏதாவது மேனேஜ் பண்ணலாமா அப்படின்லாவது யோசிக்கணும்ல. அது அதுதான் ரொம்ப ஒஸ்ட்டு. ஒருத்தனை தியேட்டருக்குள்ளே வரும்பொழுது ஒரு நல்ல மூடுக்கு அவனை முதல்ல தயார்படுத்தணும். அப்படிதான் இந்த முதல் காட்சி இருக்கணும். அவன் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் நீங்கள் அவனை உட்கார வச்சுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் படம் முன்ன பின்ன இருந்தால் கூட அவன் சகிச்சுப்பான். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு அரை மணி நேரத்துலேயே உங்கள் நம்பிக்கையை காலி பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன உழுந்து குட்டிக்காரனை அடித்தாலும் இந்த படம் உப்புமாங்கிற மனநிலையிலோட நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதனால தான் பெரிய பெரிய பிரம்மாண்டங்கள் கூட எடுபடாமல் போயிடுச்சு.
இந்த படம் வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. நிறைய பேர் உழைச்சிருக்காங்க, ரொம்ப நாள் எடுத்திருக்காங்க, பல பேர் வச்சு எடுத்திருக்காங்க. இப்போ படம் நம்ம அப்பப்போ எடிட் பண்ணி போட்டு பார்க்கும்போது நம்மளுக்கு இது கூட நம்மளுக்கு தெரியாமல் இருக்குமா? அவர் வந்து புது டைரக்டர் கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
ஏற்கனவே சினிமோட்டோகிராஃபராக இருந்து உள்ளே வந்திருக்காரு. பார்த்துட்டு இதை ஏன் கட் பண்ணாமல் இருக்காரு? இல்லை இவருக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்பட்டதா, இந்த மாதிரி வைங்க அந்த மாதிரி வைங்கன்னு?
இல்லை, அப்படியெல்லாம் அழுத்தம்லாம் கொடுத்துருக்க முடியாது.
ஆ
அவரும் வந்து விஸ்வாசம்னு ஒரு பெரிய கிட்ட கொடுத்துருக்கிறாரு, அதுக்கு முன்னாடி சிறுத்தைங்கிற ஒரு பெரிய கிட்ட கொடுத்துருக்கிறாரு, வீரம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட போய் ஏதோ ஒன்றாம் கிளாஸ் உள்ள மாதிரிலாம் நீங்கள் ஆர்டர் போட முடியாது. நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிற கருத்தை வேணா சொல்லாமே தவிர இதை வைங்க வைக்கக்கூடாதுன்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அந்த இடத்துல அவர் இருக்கார். நான் என்ன சொல்கிறேன், பேசிக்கலாக அவருக்கே அது தெரிஞ்சிருக்கணும்ல, என்னையா இவ்வளோ அபத்தமாக ஒரு காட்சியை நம்ம எடுத்து வச்சுருக்கோம், இவ்வளோ அந்த அரை மணி நேரத்தில் நமக்கே இது எரிச்சலாக இருக்குது. சரி ரைட்டு, உங்களால் உணர முடியல, ஏன்னா நம்ம எடுத்தது எப்போவுமே நமக்கு நல்லாயிருக்கும், சரியாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், வேறு யாராவது முகத்துக்கு நேராக கருத்து சொல்கிற ஒரு ஆளை நீங்கள் வச்சுக்கணும்ல. இப்போ டைரக்டர் சங்கர் இருந்தார், சங்கர்கிட்ட செந்தமிழன் ஒருத்தர் இருந்தார். அவர் சிந்துநதி பூ படமெல்லாம் பண்ணவர். அவர் சங்கரோட அசோசியேட்டாக இருந்தார். அவரும் இவரும் ஒன்றா பவித்ரன்ட்ட ஒர்க் பண்ணவங்க. சங்கர் வர்றாரு சினிமாவில், அப்படியே அடுத்தடுத்த உயரத்தை நோக்கி போயிட்டே இருக்கார். அந்நியன் படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இடத்துக்கு போயிட்டார். இப்போ அந்நியன் படம் பண்ணும் பொழுது அதுக்கு நடுவில் செந்தமிழன் அவர் பார்க்கவே இல்லை. அந்த உறவே துண்டிக்கப்பட்டுடுச்சுன்னு வைங்களேன். திடீர்னு அவரை தேடி ஒரு கார் ஒன்று வருது. பார்த்தா கார்லேருந்து சங்கர் இறங்குறாரு. இவருக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா நம்ம சின்ன குடிசையை தேடி இவ்வளோ பெரிய ஆள் ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு வாங்கும்பொழுது அப்போ அவர் சொல்கிறாரு, இல்லைப்பா நான் வந்து கூட வச்சிருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர், இணைய இணை இயக்குனர் எல்லாருமே நான் என்ன சொன்னாலும் சூப்பர் சார் ஆகா சார்னு கைத்தட்டுறாங்களே தவிர இது சரி தப்புன்னு யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஏன்னா டைரக்டர் சங்கர்கிட்ட நம்ம வேலை செய்கிறோம், இவர் சொன்னாருன்னா எடுத்துப்பாரா கோச்சுப்பாரா நம்மளை அனுப்பிடுவாராங்கிற பயம் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் நீ அப்படி கிடையாது, தப்புன்னா தப்புன்னு முகத்துக்கு நேராக சொல்கிற ஒரு ஆள். அதனால் என்னோட அன்னியனில் வந்து ஒர்க் பண்ணுன்னு கூப்பிட்டு போய் அன்னியனில் இணை இயக்குனராக அவரை வச்சுக்கிட்டார். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்பொழுது நீங்கள் தயவு தாட்சண்யம் இல்லாமல் மான வெக்கம் இல்லாமல் மூணாவதாக ஒருத்தரை கூட்டு வந்து காமிச்சிடணும். சார் இப்படி ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு சஜஷன் சொல்லுங்கள் சார்னா சரியாக சொல்கிற ஆள்கிட்ட வர்றவங்களை செஞ்சாடிச்சாங்கன்னா முடிஞ்சுது. அந்த மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு நீங்கள் சொல்ல வைக்கணும். அப்படித்தான் ஒவ்வொரு படமும் வரணும்னு நான் நினைக்கிறேன். ஒரு படத்தை எடுத்துட்டு நீங்கள் அது ரிலீஸுக்கு முன்னாடி அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸ் முன்னாடியாவது ஒரு நல்ல ரசனை உள்ள ஒரு இயக்குனர், அவர் வெற்றி அடையாதவராக இருக்கலாம், வெற்றி அடைந்தவராக இருக்கலாம், உங்களுடைய நாலேஜுக்கு தெரியும்ல, இந்த ஆள்கிட்ட போனோம்னா கரெக்டாக சொல்லுவான்ப்பா. அந்த காலத்தில் அப்படி தான் கலைஞானத்தெல்லாம் கூப்பிட்டு போவாங்க. கலைஞானம் ஆர் செல்வராஜ் எல்லாம் ஒரு கதையை பண்ணிட்டாங்கன்னா அவங்கள வந்து கூப்பிட்டு வந்து ஒரு ஹானராக உட்கார வச்சு, சார் ஒரு கதை இருக்குது, நாங்கள் கம்பெனியில் பண்ண போகிறோம், நீங்கள் ஒரு தடவை கேட்டு சஜஷன் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அதை கேட்டுட்டு அதில் என்னென்ன குறைகள் இருக்குங்கிறத சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இந்த முறை வந்து இன்றைக்கி மாறி போச்சு. இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு ஈகோ வந்துருச்சு, நாம தான் பெரிய கொம்புங்கிற ஒரு இடத்துக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ அதன் காரணமாக தான் இவங்க எடுக்கிறதெல்லாம் சரின்னு நினச்சிட்டு தியேட்டருக்கு கொண்டு வராங்க, கடைசியில் பல்லு இழிச்சிருது. இனிமேல் என்ன பண்ண முடியும்? அதுக்காக நான் என்ன சொல்கிறேன், எல்லாருமே ஒரு வெல்விஷரை வச்சுக்கிங்க, கூப்பிட்டு காமிங்க, இது எது சரி எது தவறு கொஞ்சம் சொல்லுங்கன்னு சொல்லுங்க, சொல்ல போகிறாங்க.
சார் இல்லை சூர்யாவுக்கு இப்போ இதை போட்டு காமிட்டிருப்பாங்களா சார்? அதே மாதிரி ஞானவேல் ராஜா நான் டிஃப்ரெண்ட்டான படம் கொடுக்குற முயற்சி பண்ணுறாரு, அந்த விஷயத்தில் நம்ம பாராட்டணும். இப்போ தெரியும் போது இவங்க ரெண்டு பேர் தெரிஞ்சும் இந்த மாதிரி ஒரு பாசிட்டிவான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? படம் நல்லா இருக்கு, சூப்பராக வந்திருக்கு, வாங்க வாங்கன்னு சொல்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
இல்லை, அது அவங்க மெட்டீரியல், அவங்க இதை எப்படியாவது கொண்டு போய் வித்துணுங்கிறது தான் மட்டும் அவங்க நோக்கமாக இருக்கும். இது எப்படியாவது போட்ட காசை எடுத்துடணும், ஒரு கலெக்ஷனை பார்த்துடணும், அதுக்கு என்னென்ன பொய்கள் நம்ம சொல்ல முடியுமோ சொல்லுவோம்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து இந்த ப்ரொமோஷனில் நம்ம பார்த்தது. இன்னொன்று, படம் பார்த்துட்டு இவங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கும். ஏன்னா இத்தனை வருஷம் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கும், இது தேரும் தேராதுன்னு. அப்போ இவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா, நான் இப்போ யோசிக்கிறேன், என்ன நினச்சிருக்காங்கன்னா, நம்ம நிறைய படத்தை பற்றி பில்டப் பண்ணி சொல்லுவோம், இதை உண்மைன்னு நம்பி முதல் நாளே ஒரு கூட்டம் வந்துடும். முதல் ஷோவே ஆல்மோஸ்ட்டு ஒரு பத்தாயிரம் ஸ்க்ரீன்ஸு வேர்ல்டு முழுக்க போடுறோம். இந்த கூட்டம் ஃபுல்லாக வந்ததுன்னா அதுவே ஒரு கலெக்ஷனாக வரும். இப்போ நம்ம நஷ்டத்துலேருந்து தப்பிச்சிடலான்னு கூட ஒரு ஸ்ட்ராட்டஜியாக இருக்கலாம். அப்படி தான் நான் நினைக்கிறேன். அது
இப்போ இதை நம்பி செகண்ட் பார்ட் வேறு லீடு கொடுத்துருக்காங்களா சார்?
அது நீங்கள் இதுக்கு முன்னாடி எவ்வளோ படங்களுக்கு பார்ட்டு கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்திருக்கேன்னா அது கிடையாது. அது வந்து சூழலை பொறுத்து அமைவது தான். முதல் பார்ட்டே ஓடலங்கும்போது எதுக்கு ரெண்டாவது பார்ட்டை எடுக்கணுங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வந்துடும். இப்போ இதே ஞானவேல் ராஜா இன்னும் பணத்தை சிவாவை நம்பி போடுவாரா என்ன? போட மாட்டார்ல. அப்போ எப்படி செகண்ட் பார்ட் வரும்? அது ஆல்மோஸ்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த படத்துல வில்லன் தான் மெயின், எப்பவுமே கதையை முடிவு பண்ணுவாருன்னு சொல்லலாம். பாபி தியோல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி பயன்படுத்திருக்காங்க. அவரை சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா நடிக்கிறாங்க, ஆனா அவரை வந்து பாத்தீங்கன்னா அசையாத ஒரு பொம்மை மாதிரியே வச்சிருக்காங்க.
ம்
அதை பாத்தீங்களா நீங்க?
இல்லைங்க, படத்திலேயே வந்து காட்சிகள் எல்லாமே ஒரு இருட்டிலேயே நடக்குது, ஒரு பளிச்சுன்னு இல்லை. பாபிதிகளுக்கும் பக்கத்தில் நிற்கிற ஆளுக்கும் வித்தியாசமே தெரிய மாட்டேங்குது. அவங்க நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா படம் முழுக்க ஜடாமுடியை வளர்த்துக்கிட்டு காட்டேரி மாதிரி திரியிறாங்க எல்லாம்.
பாலா படம் மாதிரி.
ஆமாம், அப்படி இருக்கு. இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஃப்ரேமில் ஒரே நேரத்தில் முந்நூறு பேரை எப்போ பார்த்தாலும் காமிச்சிங்கன்னா பார்க்குற நமக்கும் டயர்டாயிரும், நடிக்கிறவங்களுக்கும் அவங்க பர்ஃபார்ம் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு குடும்பம் இருக்கும்ல, அந்த அங்கே ஒரு வாழ்வியலை நீங்கள் காமிச்சு அதுக்கப்புறம் நீங்கள் கேமராவை வைட் பண்ணீங்கன்னா அங்கே அந்த கூட்டத்தை காமிச்சு நீங்கள் மொத்தமாக பண்ணீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்கும். அப்படிதான் நீங்கள் வந்து பாபி தியோல்லாம் காமிச்சிருக்கணும். பட் இருந்தாலும் அவருக்கு கொடுத்த அந்த கேரக்டரை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு. அதில் வந்து நம்ம குறை சொல்கிற அளவுக்கெல்லாம் இல்லை.
ஏன்னா அனிமல்லாம் நம்ம பார்த்து மிரண்டு போயிருப்போம்.
அது சரி.
கத்திருக்க மாட்டாரு அவர், லைட்டா ஃப்ரேம்ல இருக்கும் போதே இந்த மனுஷன் என்ன பண்ணுவாருன்னு அந்த எதிர்பார்ப்பும் ஒன்று நம்ம எல்லாருக்குமே இருந்தது.
ம் ஆமாம் ஆமாம்.
அந்த பையன் வர சீனெல்லாம் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின்லேயே அவர் வந்துடுறாரு ரஷ்யாலேருந்து கோவாக்கு. இதெல்லாம் நீங்க பார்த்து
இல்லை, ஒரு ஒரு கமர்ஷியல் படத்தில் நம்ம அதெல்லாம் யோசிக்கவே கூடாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின் கம்ப்ளீட்டாக எல்லா கேரேஜும் மூடி இருக்கும், அந்த ஒரு கேரேஜ் மட்டும் திறந்துருக்கும். அதுக்குள்ளே அவர் எப்படி போனார்? ஸோ அதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த இந்த கமர்ஷியல் படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாதுன்னு வைங்களேன், அவ்வளோதான். அது வேற என்ன பண்ண முடியும்?
என்ன சார் மொத்தமாக சொல்லி அவ்வளோதானே? அப்புறம் என்ன சார்?
இல்லைங்க, கமர்ஷியல் படத்தில் லாஜிக் பார்த்தோம்னா ஒரு ஆள் ஐநூறு பேர் அடிக்க முடியுமா? முடியாது இல்லை. அப்புறம் எப்படி நம்ம லாஜிக் பார்க்கலாம்? ஒரு படம் அவ்வளோதான். அதில் ஓரளவுக்கு நீங்கள் நியாயமா பார்க்குறவனை வந்து முட்டாளாக்காமல் எடுக்கிறீங்களாங்கிறது தான் விஷயம். இந்த படம் செஞ்சுருக்காங்கன்னா இல்லை, அவ்வளோதான்.
பரவாயில்ல, படம் கூட ஓரளவுக்கு டல்லாக கூட இருக்கட்டும் சார். உட்காந்து பார்க்கும்போது நம்மளை ஃப்ரஸ்ட்ரேஷன் ஏற்றுற மாதிரி ரொம்ப சவுண்ட் ஒரு பக்கம், இவங்க எல்லாருமே வசனம் ஃபுல்லாக ஏ ஏன்னு கத்துற ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மியூசிக்கு.
ம்
நான் ப தேட்டரில் எப்போ வெள்ளா தப்பிச்சு ஓடியாரலான்ற இந்த சவுண்டே இந்த படத்தை வந்து கெடுத்துருச்சோன்னு எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ஆமாம், சவுண்ட் பொல்யூஷனுங்க. இந்த படத்தினுடைய ஒரே வார்த்தையில் இதை விமர்சனம் பண்ணோம்னா சவுண்ட் பொல்யூஷன், அவ்வளோதான். அந்த அளவுக்கு இருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஒரு ஒரு படத்தை கம்ப்ளீட்டாக எடிட் பண்ணி கொண்டு வந்தால் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுப்பாங்க. அவருக்கு அறிவு இருக்கணும்ல. தேவிஸ்ரீ பிரசாத் என்னடா படம் முழுக்க கத்திட்டே இருக்காங்க, நமக்கு ஸ்பேஸே இல்லை, நம்ம ஏன் இதில் வந்து நம்ம பேக்ரவுண்ட் மியூசிக் போடணும், சில இடங்களுக்கு போட்டுட்டு விட்டுடலான்னாது அவர் யோசிக்கணும்ல. அவரும் கூட சேர்ந்து அவர் பங்கு காட்டிச்சு விட்ருக்காரு. அப்போ எல்லாமே சேர்ந்து குழப்பி நம்மளை கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு ஆக்கியிருக்காங்க.
ஏன்னா தேட்டரில் பல பேரும் மூஞ்ச பார்த்தோன்னே அப்பா இன்டர்வல் வந்துருச்சுன்னு நிறைய பேர் போனதை நான் பார்த்தேன்.
நான் ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துருந்தேன். இப்போ பிஸ்மி கூட ஏங்க இப்படி உட்காந்துருக்கீங்கன்னாரு. இப்படியே உட்காந்துருந்தேன்.
அவ்வளவு சத்தம். ஆமாம்.
அதை எதுக்காக நான் அதை கேட்குறேன்னா, இவ்வளோ கோடி இன்வெஸ்ட் பண்றீங்க நீங்க, இதெல்லாம் பார்க்காமயே விட்டுடுறீங்க, அதுதான் நம்மளுக்கு ஒன்றும் புரியல. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ பெரிய படம் ஒன்று வருது அப்படின்னால கொஞ்சம் பயப்படுறாங்க.
ம்.
பெரிய படம் ஒன்று வருது, அதில் ரெண்டாவது பார்ட் ஒன்று இருக்க போதா அப்படின்னோடனே ஒரு கொஞ்சம் பதட்டம் இருந்துகிட்டே இருந்தது இல்லை, அதுக்காக நான் இதை கேட்குறேன். இது சூர்யா சைடில் என்ன சார் டாக் போயிட்டு இருக்கு இப்போ?
இல்லை, அது தெரியல. நிச்சயமாக அப்செட் ஆகிருப்பார், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஏன்னா இவ்வளவு மோசமான ஒரு ரிவ்யூஸ் வந்து இதுக்கு முன்னாடி நான் எந்த படத்துக்குமே பார்த்ததில்லை. இந்தியன் டூ கூட வந்துச்சு, கொஞ்சம் ஓரளவுக்கு டிவைடடான ஒப்பீனியன் இருந்துச்சு. கொஞ்சம் பேர் நல்லா இருக்குன்னாங்க, கொஞ்சம் பேர் நல்லா இல்லைன்னாங்க. ஓரளவுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே உள்ளவங்க ரசிக்க கூட செஞ்சாங்க. ஆனால் இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா எட்டு வயசுலேருந்து எண்பது வயசு வரைக்கும் கழுவி ஊத்துறாங்க. நீங்கள் எல்லா தியேட்டர்லேயுமே இந்த படத்துக்கு எதிரான விமர்சனங்கள் தான் இருக்குது. இப்போ சூர்யா ரசிகர்களே சகிக்க முடியாமல் கதறிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சூர்யா என்ன பண்ணாலும் நான் ரசிப்பேன் அப்படிங்கிறது தான் ஒரு ரசிகனுடைய மனநிலை. அவனே வந்து என்ன இப்படி போய் மாட்டிக்கிட்டாரேன்னாங்கன்னா நீங்கள் அப்போ அந்த படத்தை எந்த லிஸ்ட்டில் வைப்பீங்க? அப்படித்தான் இருக்குது. இன்றைக்கி சூர்யாவினுடைய மனநிலை என்னவா இருக்கும் அப்படின்னா, தப்பு பண்ணிட்டோமே, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும் அப்படிங்கிறதோட இருக்கும்.
இந்த நேரத்தில் இதை நம்ம சொல்லியே ஆகணும். புறநூ புறநானூறுன்ற மாதிரி ஒரு நல்ல அற்புதமான ஒரு கதையை விட்டுட்டு இந்த மாதிரி கதையில் அவர் மாட்டினதுக்கு காரணம் நம்ம யூனிவர்சல் ஸ்டாராக ஆயிடணும், ஹிந்தியில் லான்ச் ஆகணும், அதனால பெரிய பட்ஜெட் படம் தான் பண்ணணுன்ற மைண்ட் செட்டும் ஒரு பேக் ஃபயர் ஆனது காரணமாக இருக்குமா?
இல்லை, அவர் உறுதியாக சொன்னார். இப்போ ஞானவேல் ராஜா அவர்கிட்ட வந்து டேட்டுக்கு போகும்போது அவர் சொன்னது என்னென்னா, இந்த படம் வந்து நான் பண்ண படத்துலேயே அதிக பட்ஜெட் படமாக இருக்கணும் அப்படின்னா சொல்லுங்கள், பண்ணுவோன்னாரு. அதுக்கப்புறம் தான் இரநூத்தி இருபத்தஞ்சி கோடின்னு டார்கெட் வச்சு அவங்க இறங்குனாங்க. அது இன்னும் ஜாஸ்தி ஆகிருக்கலாம், குறைஞ்சிருக்கலாம், அது தெரியாது. பட் கிட்டத்தட்ட இரநூறு கோடிங்கிறது சூர்யாவினுடைய படத்தில் பெரிய பட்ஜெட் படம் தான்.
இப்போ இந்த சூர்யாவுக்கு கடந்த வருஷமா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன், பெருசாக ஹிட் எதுவுமே கொடுக்கவே இல்லை. ஓடிடியில் மட்டும் ரெண்டு ஹிட் இருந்தது. திரும்பவும் கடைசியாக அவர் பண்ண படமும் சரியாக போகல. இப்போ இந்த படமும் ஃப்ளாப் அப்படின்றப்போ சூர்யா நெக்ஸ்ட் படங்கள் அதுக்கான இதோடைய விளைவு அதில் ஏற்படுத்துமான்னு கேட்குறேன்.
நிச்சயமாக ஏற்படுத்தும். அடுத்த படத்தினுடைய சம்பளத்தை குறைப்பாங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. இப்போ வாடிவாசலுக்கு ஒரு சம்பளம் தானு சார் பேசியிருப்பார்ல, இப்போ அடுத்து ஆரம்பிக்கும் போது அவர் சொல்லுவார், இல்லைங்க நான் இவ்வளோ தான் கொடுப்பேன் பாரு. நல்ல வேளையாக நடுவில் அவருக்கு ரெண்டு படம் இருக்குது.
ஓகே,
அந்த ரெண்டு படம் ஒரு வேளை கண்டினியூஸாக ஹிட் ஆச்சுன்னா இந்த நிலைமை மாறலாம். அதுவும் ஒரு மாதிரி தடுமாற்றத்தில் இருந்ததுன்னா நிச்சயமாக சூர்யாவினுடைய ஃபியூச்சருங்கிறது கஷ்டம்தான்.
இறுதி கேள்வி, இது வந்து ரூமரா என்னன்னு தெரியல. அதிகமாக ப்ரொமோஷனை வந்து நீங்கள் நார்த் சைட்லேயே பண்ணுங்க, நல்லா போய் சேருவீங்க அப்படிங்கிறது ஜோவோடைய ஐடியா அப்படின்னாங்க. இது உண்மையா? தமிழ்நாடை விட அதிகமாக அவங்க வெளியூர் தான் ஃபோக்கஸ் பண்ணாங்க, அதுதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அது வந்து ஆக்சுவலாக எல்லாருக்குமே வந்து அடுத்த கட்டம்னு ஒன்று யோசிப்பாங்க. இப்போ தமிழில் வந்து இப்போ விஜயின் இடத்தை பிடிப்பது தான் அடுத்த கட்டம். ஒரு காலத்தில் ரஜினியின் இடத்தை பிடிப்பதுங்கிறது கோலாக இருந்துச்சு. இன்றைக்கி விஜயின் இடத்தை பிடிக்கணும்னு பல பேர் அதை நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்காங்க. சூர்யா நம்ம அந்த இடத்த பிடிச்சிட்டோம்னு நம்புறாரு. விஜய் தான், நம்ம தான் விஜய்ன்னு அவர் நினை நினைக்கிறாரு. ஸோ அந்த மாதிரி அவருடைய ஆட்டிடியூட்லாம் மாறிடுச்சு.
கேரளா, கர்நாடகா, ஆந்திரா பல இடங்கள்ல அவருக்கு ரசிகர்கள் கூட்டம் வந்துருச்சு. அங்கேயும் அவருக்கு ஒரு நல்ல பிஸ்னஸ் இருக்குது. அப்போ அடுத்த டார்கெட் என்ன? ஹிந்தி தான். அவங்க மனைவியும் பாலிவுட்டில் இருக்கிறதுனால, அந்த ஏரியாவை சேர்ந்தவர்கள்ங்கிறதுனால அந்த தூபமும் போடப்படுது. ஸோ இப்போ இது எல்லாமே சேர்ந்து ஹிந்திக்கு போகலான்னு பிளான் பண்ணுறாரு. அதனுடைய ஒரு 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 கிரியா ஊக்கி அந்த படம் இருக்குன்னு வச்சுங்களேன்.
எது
அப்படிதான் அப்படிதான் அவங்க நினச்சிருக்காங்க.
எதுக்காக சொல்றேன்னா, என்கிட்ட நிறைய பேர் பேசுனது அது ஆதங்கமாகவே பேசினாங்க. பத்தியா தமிழை விட்டுட்டு அங்கே போயிட்டு இந்த மாதிரி பண்ணீங்கல்ல அப்படின்ற ஸ்பீச் உங்க காதுக்கும் வருதா? பார்த்தீங்களா இப்படிதான் ஆகும் அப்படின்ற மாதிரி இருந்தது.
இல்லைங்க, அதை நீங்கள் தடுக்க முடியாது. அது நல்லது தானே.
ம்.
இங்கேருந்து ஒரு தமிழ்லேருந்து ஒரு ஹீரோ வந்து ஹிந்தியில் போய் ஜெயிக்கிறாருன்னா நம்ம தானே முதல்ல பெருமை பண்ணணும். நீங்கள் போகும்போதே அதை எப்படி குறையா சொல்லுவீங்க?
இல்லை, அவர் நம்ம ரசிகர்களெல்லாம் இன்ட்ராக்ட் பண்ண மறந்துட்டாரு, அங்கே போறாரு, நம்மளெல்லாம் மறந்துட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும் நிறைய பேருக்கு இருந்தது.
இல்லைல்ல, எனக்கு என்ன ஆதங்கம்னா, நீங்கள் கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, பாலிவுட்டு அங்கே இங்கேன்னு எல்லா இடத்துக்கும் போய் அங்கே ப்ரெஸ்ஸை பார்க்குறீங்க.
ம்.
உங்களை வளர்த்து விட்ட ப்ரெஸ் இங்கே இருக்கான்ல, நீங்கள் இங்கே யாரையுமே பார்க்க மாட்டேங்கிறீங்க, யாரோட இன்ட்ராக்ஷன் பண்ண மாட்டேங்கிறீங்கிறது தான் நம்முடைய கோபம்.
ஆ, நான் அதை தான் சொன்னேன் உங்ககிட்ட.
அது தனிப்பட்ட முறையில் இருக்கட்டும். ரசிகர்களாக இப்போ அவருடைய ரசிகர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, போகட்டும், அவர் ஹிந்திக்கு போகட்டும், ஹாலிவுட்டுக்கு கூட போகட்டும், அது நமக்கு தான் பெருமைன்னு நினைப்பாங்க. அதை நம்ம குறை சொல்ல முடியாதுல்ல.
சரி, ஓகே சார். இது ஒரு ரெண்டாவது பார்ட்டுன்றத போய் இப்போவே கொஞ்சம் டவுட்டில் தான் போய் முடியுது அப்படின்ற.
வராது கிட்டத்தட்ட.
ஏன்னா
ஏன்னா இப்போ இதனுடைய தொடர்ச்சி எடுக்கணும்னு ஒரு தயாரிப்பாளர் நினைச்சாருன்னா அதை விட அபத்தம் வேற ஒன்றும் இருக்காது.
கார்த்தியெல்லாம்
ஏன்னா இதே டைரக்டரை வச்சு தான் எடுக்கணும், இதே ஹீரோவை வச்சு தான் எடுக்கணும். இந்த டைரக்டர்கிட்ட என்ன எக்ஸ்ட்ராக்ட் இருக்குங்கிறத நம்ம இப்போ பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் என்ன நீங்கள் இவர்கிட்டேருந்து வாங்கிட முடியும்? அப்போ இவரை நம்பி எப்படி நீங்கள் பார்ட் டூ எடுப்பீங்க?
ஏன் கேட்குறேன்னா, கார்த்தியை எப்போ இன்ட்ரோ பண்ணிட்டாங்க, அடுத்ததுல இவர் தான் வில்லன், ரெண்டு பேருக்கு ஃபைட்டு வரப்போகுதுன்னு. அப்போ இது அவங்க எடுக்காம விட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ ஆகிடும்.
இது என்ன பெரிய அரசியல் சாசனம் அது? நாளைக்கு கோர்ட்டில் வழக்கு போட்டு எப்படிங்க இவர் சொன்னார் வரலன்னு கேட்கறது? அதெல்லாம் ஒன்று ஒரு நம்பிக்கையோடு பண்ணுறாங்க. ஒர்க் அவுட் ஆகலன்னா தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறாங்க, அவ்வளோதானே. இதில் என்ன இருக்கு?
பப்ளிக் ரிவ்யூவில் ஒருத்தர் கோவமா திட்டிட்டு போனாரு, எப்போ பார்த்தாலும் ரெண்டாவது பார்ட்டு பரபரப்பாக வருதுன்னு முதல் பார்ட் ஏன் இப்படி எடுத்துட்டு போறீங்க, அது டேரெக்டாக ரெண்டாவது பார்ட் எடுக்க வேண்டியது.
ம்
ஏற்கனவே இந்தியன் டூல பாதிக்கப்பட்டிருப்பார் போல இருக்கு, பயங்கரமா திட்டிட்டு போனாரு.
ஆமாம். ம்
பெருசா பரபரப்பா வரப்போகுதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்றீங்களே, அது அது தப்பு தானே சார்? எனக்கு தெரிஞ்சு.
இல்லைங்க, நம்ம ஒரு கதையை ஆரம்பித்து அது எவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகுதுங்கிறத பொறுத்து தான் அது முதல் பகுதி, ரெண்டாவது பகுதின்னு ரெண்டாக பிரிக்கிறாங்க. அது மூணாவது பகுதி, நாலாவது பகுதின்னு கூட போகலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை. அது சரியான கதையாக இருக்கிற பட்சத்தில், மக்கள் ரசிக்கிற பட்சத்தில் அது நடக்கணும். மக்களே ரசிக்காத ஒரு படத்தை எதுக்கு தூக்கிட்டு இன்னொரு பார்ட்டுக்கு போகணுங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. இப்போ ரெண்டாவது பார்ட்டுங்கிறது இந்தியன்ல நல்லா இருந்துச்சு, பொன்னியின் செல்வன்லாம் நல்லா இருந்துச்சு. ரெண்டாவது பார்ட்டுன்னு வரும்போது அது வீணாக போயிடுது. இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா சுருட்டிடுறதுங்கிற ஒரு இடத்துல இருக்காங்க. இப்போ பட்ஜெட்டுக்குள்ளே படம் எடுக்கணும், இந்த அளவுக்கு படத்தை எடுத்து அந்த அளவுக்கு விற்கணுங்கிறதெல்லாம் வியாபார நோக்கமாகவே முழுசாக இருக்கிறதுனால படைப்பாக்கத்தில் வந்து பல குறைகள் வந்துடுது. ஒரு நல்ல கதையை எடுப்போம், அதற்கப்புறம் பிஸ்னஸ் பண்ணுவோம், அது என்ன போனாலும் பரவாயில்லன்னு நினச்சாதான் ஒரு சரியான படைப்பு இங்கே வரும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது. செருப்புக்கு கால் செய்கிறாங்களே தவிர காலுக்கு செருப்பு செய்கிறது இல்லை. அதான் பிரச்சனை.
கரெக்டாக சொன்னீங்க.